சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம். எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு, ஏமாற்றங்களை சந்திப்பவர் யார்? ஏமாற்றங்களில் பல வகைகள் இருக்குது. சிலர் பொருளை கொடுத்து ஏமாந்துருவாங்க, சிலர் பணத்தை கொடுத்து ஏமாறுவாங்க, சிலர் நகை, தங்க நகை, வெள்ளி நகைகளை கொடுத்து ஏமாறுவாங்க, சிலர் இடங்களை கொடுத்துட்டு ஏமாறுவாங்க, வீட்டடி இடம், வீடு வாசலை கொடுத்து ஏமாறுறவங்க இருக்காங்க, நிலபுலங்கள் நஞ்சை புஞ்சையை கொடுத்துட்டு ஏமாறுறவங்களும் இருப்பாங்க, சிலர் வண்டி வாகனம் கொடுத்துட்டு ஏமாறுறவங்களும் இருக்காங்க. இப்படி ஏமாறுறவங்களுக்கு ஜாதகத்தில் இந்த மாதிரி கிரக நிலைகள் இருந்தால் ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வரும். யாருக்கெல்லாம் மீன ராசியில் நீசமடைஞ்ச புதனோட சனி இருக்காங்களோ அவங்க இந்த மாதிரி ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வரும். ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய பல கிரக அமைப்புகளில் இதுவும் ஒன்று. சரி, இந்த மாதிரி மீன ராசியில் புதனோட சனி இருந்தால் ஏமாற்றங்களை சந்திச்சிருவாங்களான்டா அதில் மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஜாதகத்தில் பொதுவாக எந்த ஒரே ஒரு கிரக அமைப்பை மட்டும் வச்சு எந்த ஒரு முடிவுக்கும் வர முடியாது. ஆனால் இந்த மாதிரி நீசமடைஞ்ச புதனோட சனி இருக்கக்கூடிய கிரக அமைப்பு பெற்றவர்கள் என்றைக்காவது ஒரு நாள் நிச்சயமாக ஏமாற்றங்களை சந்திச்சே தீரணும். அது எப்போ வரும், எப்படி வரும்ன்றதை அந்த நேர காலம் டைம் கூடி வர்றதை கரெக்டாக கண்டுபிடிக்கிறது தான் ஜோசியம். கணிச்சு தெரிஞ்சுக்கிட்டால் நிச்சயமாக அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்து விடுபட்டுறலாம். சரி, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.